திருச்சிற்றம்பலம். அன்பான நேயர்களுக்கு மாணிக்க வாசகர் தில்லையில் அருளிய திருத்தசாங்கம் அடிமை கொண்ட முறைமை. அதாவது காதலி ஒருத்தி தன்னை தழுவி பிரிந்து சென்ற காதலனிடத்தில் கிளியை தூது அனுப்புவது போல் பாடல்கள் அமைந்துள்ளன. அதாவது நம்மை அடிமையாக்கி சென்ற சிவபெருமான் மீண்டும் வந்து தமக்கு வீட்டுலகத்தை தர வேண்டும் என்று மாணிக்க வாசகர் வேண்டுகிறார். இப்பொழுது பாடலை காணலாம் அன்பு நேயர்களே. ஏறார் இளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன் சீரார் திருநாமம் தேர்ந்துரையாய் ஆரூரன் செம்பெருமான் வெண்மலரான் பாற்கடலான் செப்புவபோல் எம்பெருமான் தேவர்பிரான் என்று. அழகு பொருந்திய இளங்கிளியே, வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மதேவனும் பாற்கடலில் துயில் கொள்ளும் திருமாலும் எங்கள் பெருந்துறை மன்னனின் திருப்பெயரை ஆரூரன் எனவும் செம்பெருமான் எனவும் போற்றி உரைப்பர். அதேபோல் நீயும் எம்பெருமானே எனவும் தேவர்பிரான் எனவும் போற்றி உரைப்பாயாக. ஏதமிலா இன்சொல் மரகதமே ஏழ் பொழிற்கும் நாதன் நமை ஆளுடையான் நாடுரையாய் காதலவர்க்கு அன்பாண்டு மீளா அருள் புரிவான் நாடென்றும் தென்பாண்டி நாடே தெளி. குற்றமற்ற இனிய சொல்லை பேசும் பச்சை பசுங்கிளியே, ஏழு உலகங்களுக்கு தலைவனும் நம்மையெல்லாம் ஆட்கொள்பவனும் ஆகிய சிவபிரானின் நாட்டை பற்றி கூறுவாயாக. அடியவர்களை அன்பால் ஆட்கொண்டு அவர்களுக்கு மீண்டும் பிறவா நெறியினையும் அருள்பவனாகிய அவனது நாடு என்றைக்குமே தென்பாண்டி நாடுதான் என்று நீ தெளிவுடன் சொல்வாயாக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.